முன்னுக்கு
அடுத்து நாங்கள் அந்த பரிசுகளை வழங்கி வைத்த ஹமீத் மௌலவி அவர்களுக்கு மனப்பூர்வமான. அடுத்து நாங்கள் நுஸ்தா என்ற மாணவி அன்போடு மேடை கலைக்கின்றோம். நுஸ்தா, நுஸ்தா. ருஸ்தா என்ற மாணவி அன்போடு மேடை கலைக்கின்றோம். ருஸ்தா, ருஸ்தா. அடுத்து நஃபீசா என்ற மாணவி அன்போடு மேடை கலைக்கின்றோம். நஃபீசா. ருஸ்தா என்ற மாணவி அன்போடு மேடை கலைக்கின்றோம். மீலாத் விழா பற்றிய வரலாறு.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. இந்த விழாவிற்கு சமூகம் தந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் உஸ்தாத்மார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் இஸ்லாம் காணிக்கையால் சலாத்தை கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் முன்னிலையில் நான் பேச வந்த தலைப்பு என்னவென்றால் மீலாது விழா தோன்றிய வரலாறு ஆகும். எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை விழாவாக கொண்டாடுவது இஸ்லாம் மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டதும் அல் குர்ஆன் ஹதீஸுக்கு நேர்படும் வகையில் உருவாக்கப்பட்ட ஒன்றாகும். இச்செயல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை விழாவாக கொண்டாடுவதும் இச்செயல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்களை பின்தொடர்ந்து வந்த காலத்திலோ விழாவாக கொண்டாடுவது விழாவாக கொண்டாடப்படும் நடைமுறை ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டில் ஆரம்ப பகுதியிலே உருவாக்கப்பட்டது. இதனை முதல் முதலாக அல் முலாஃபர் அபு ஷஹீத் அல் கௌகஃப்ரி என்ற இருபால் நாட்டு மன்னரை உருவாக்கினார். அவர்கள் மார்க்க அறிஞராகவும் பயபக்தி உடையவர்களாகவும் வீரராகவும் திகழ்ந்தார்கள். இவ்வைபவத்திற்காக பல ஹதீஸ்களை அறிஞர்களையும் சுஃபியாக்களையும் ஒன்று திரட்டினார்கள். மேலும் இச்செயலானது முழு உலகிலும் வாழ்ந்த பல இஸ்லாமிய அறிஞர்களால் வரவேற்கப்பட்டது. அவர்களில் இமாம் அல் ஹாஃபில் இப்னு ஹஜர், அஸ்ஹலானி அவர்களும், மேலும் அவர்களுடைய மாணவர் இமாம் அஷ்ஷஹாபி அவர்களும், அல் ஹாஃபில் இமாம் அஷ்ஷுயூதி மற்றும் தன்வீர் ஃபி மௌலிதில் பஷீரின் நதீர் எனும் கிரந்தத்தை கோர்வை செய்த இமாம் திஹியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் போன்றோரை குறிப்பிடலாம். அவர்களும் இன்னும் பல இஸ்லாமிய பேரறிஞர்கள் இதனை நற்செயலாக அங்கீகரித்துள்ளனர். மேலும் இது போன்ற நிகழ்வுகளை வழிகேடர்களை தவிர வேறு யாரும் விமர்சனம் செய்ய மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் என் பேச்சிலிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த உரையினை தொடர்ந்து இஹ்சான் என்ற மாணவனை அன்போடு மேடை கலைக்கின்றோம். பரிசில்களை பெறுவதற்காக இதனை வழங்கி வைப்பதற்காக அர்ஷாத் மாணவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அர்ஷாத் மாணவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இல்ஹாம், இல்ஹாம். இனா மரியம், இனா மரியம், இனா மரியம். நஃபீசா அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி மற்றும் பிள்ளைகளின் பெயர்களை கூறுவதற்காக
லைவ் வந்தீங்க ஜஸ்மின் ஜி.
நஃபீசா அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
லைவ் வந்துச்சான்னு கேளுங்க. வந்துச்சு, பார்த்தேன். வந்தீங்க.
அடுத்து நாங்கள் நுஸ்ரத் என்ற சகோதரியை அன்போடு மேடை கலைக்கின்றோம். நுஸ்ரத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சாவளியினை பற்றி கூறுவதற்காக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சாவளி. Muhammad ibn Abdullah ibn Abdul Muttalib ibn Hashim ibn Abdul Manaf ibn Qusai ibn Murrah ibn Ka'b ibn Lu'ay ibn Murrah Ghalib ibn Fihr ibn Malik ibn An ibn Kinanah ibn Khuzaimah ibn Mudrikah ibn Ilyas ibn Mudar ibn Nizar ibn Ma'add ibn Adnan.
அடுத்து இந்த மேடையினை அலங்கரிப்பதற்காக அன்ஹா என்ற மாணவியை அன்போடு அழைக்கின்றோம். அன்ஹா, நாவை பேணுதல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் நாவை பேணல். சஹாபாக்களில் ஒருவர் தனது நாவை நோக்கி, நாவே நல்லதை கூறு பயனடைவாய், தீயதை பேசாதே, மௌனமாக இரு,
ஏ கை கடுக்குறா ஸ்டாண்ட தாய். எத்தனை பார்க்கணும்? ஒருத்தரும் பார்க்க
நீ கவலைப்பட முன்னதாக ஈரேற்றம் அடைவாய்.
பாருங்க.
நிச்சயமாக நான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டேன், மனிதர்கள் செய்யும் அதிக பாவம் அவனது நாவினாலேயே இடம்பெறுகிறது.
லேட்டாகும். என்னத்துக்கு லைவ்ல போட்டா?
அறிவித்தவர் இமாம் அத்தபரானி. நாவு என்பது அல்லாஹ் அடியார்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளில் ஒன்றாகும். அது சிறியதாக இருப்பினும் சில வேளையில் நாவுக்குரியவர் நலகு நுழைவதற்கு அது அல்லாஹ்வுக்கு திக்ர் செய்தல், சங்கையான அல் குர்ஆனை ஓதுதல், நல்லதை ஏவி தீயதற்காகவும் இன்னும் மனிதர்களுக்கு பயனையும் நன்மையும் ஏற்படுத்தக்கூடிய விடயங்களுக்காகவும் பயன்படுத்தல் வேண்டும்.
சவுண்ட் கேட்குதா? சவுண்ட் கேட்குதான்னு பாருங்க. என்ன சவுண்டு?
அல்லாஹ்விடத்தில் பாவங்களிலே மிக கெட்ட பாவம் கூட்டும் நம் நாவுகளை பாதுகாத்துக் கொள்வது அவசியமாக இருப்பது போலவே பொய் பேசுதல், ஏசுதல், புறம் பேசுதல், கோல் செல்லுதல், அசிங்கமான பேச்சுக்களை பேசுதல், முஸ்லிம்களுக்கு நோவினை அளிக்கும் பேச்சுக்களை பேருந்து நம் நாவுகளை பாதுகாக்க வேண்டும். வஸ்ஸலாம்.
பாருங்க.
ஆம், அந்த நிகழ்வு இன்றைய மீலாத் நபி விழாவினுடைய இறுதி நிகழ்வு. அடுத்து நாங்கள் பரிசளிப்பு நிகழ்வினை நடாத்துவதற்காக இருக்கின்றோம். அந்த பரிசளிப்பு நிகழ்வு நிறைவேற்றவுடன் அடுத்து நாங்கள் பரிசிலை பெறுவதற்காக சஹ்னா என்ற மாணவி அன்போடு அழைக்கின்றோம். அஸ்ரத் மௌலவிகளை உடனடியாக அழைக்கின்றோம். மேடைக்கு பரிசில்களை வழங்குவதற்காக அஸ்ரத் மௌலவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஜமியத்துல் உலமாவினுடைய செயலாளர் அஸ்ரத் மௌலவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
கேஷ்னா.